இந்த சோம்பேறி சிக்கனை கட் பண்ணாமல் முழுசாக அப்படியே மசாலா தடவி சோம்பேறி சிக்கன் ஸ்டைலில் வேறு ஒரு ரெசிபி பண்ணலாமா? சொல்கிற பேச்சு கேட்கலன்னா தோலை உரிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி சிக்கனோட தோலெல்லாம் உரிச்சிட்டு ஒரு ஃபோக்கை வச்சு நல்லா குத்து குத்து குத்துன்னு குத்தி அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மசாலாஸ் வந்து ரெடி பண்ணலாம். மசாலாஸ் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, கூடவே வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு ஜீரகத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர், கொஞ்சமாக தனியாத்தூள், ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன், அரை கொடமிளகா, அரை வந்து தக்காளி பழம் ரெண்டுத்தையும் வந்து ஃபைனாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சிக்கன் ஸ்டாக் க்யூப் வந்து கிடைக்கும். இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் வந்து கிடைக்கிது. ஸோ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும் அப்படின்றதுக்காக. ஃபைனலாக ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், கூடவே ஒரு ஹாஃப் லெமனை வந்து புழிஞ்சு விட்டுருக்கேன். கையிலே எல்லா மசாலாவையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நம்மளோட சிக்கனையும் எடுத்து நல்லா மசாலா தடவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். சிக்கனில் நல்லா எல்லா மசாலாவும் வந்து இறங்கணும். ஸோ அதுக்காக எல்லா பக்கமும் அந்த மசாலாவை ஸ்ப்ரெட் பண்ணி வந்து விட்டுக்கோங்க. முடிஞ்சால் ஃபோக்கு வச்சு நல்லா வந்து குத்தி மசாலா நல்லா செட் ஆகுற மாதிரி ஒரு ஃபோர் ஹார்ஸ்க்கு வந்து அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சு ரெஸ்ட் வந்து விட போகிறேன். ஒரு ஃபோர் ஹார்ஸ்க்கு அப்புறம் அதை அப்படியே எடுத்து குக்கரில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் முடிஞ்ச ஓவர் நைட் மேரினேட் பண்ணி வச்சாலும் இன்னும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நல்லா மசாலா உள்ளார இறங்கி ஜூஸியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா மசாலாஸ் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துட்டு குக்கரை மூடி லோ ஃப்ளேம் வச்சு ஒரு விசில் வந்து விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ப்ரெஷர் குக்கராக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு விசில் கூட விட வேண்டாம். ஏன்னா சிக்கன் ரொம்ப வந்து ஓவர் குக் ஆகிடும் அப்படின்றதுக்காக. மிச்சம் இருக்கிற மசாலாவே வந்து லோ ஃப்ளேம் வச்சு நல்லா சுண்ட விடுங்க. நல்லா அந்த ட்ரை ஆகும்போது அந்த மசாலா சிக்கன் ரெண்டும் ஒன்று சேரும். கேஷ்யூ வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபைனலாக அதையும் சேர்த்துட்டு நல்லா ட்ரை பண்ணி எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். இது பரோட்டா கீ ரைஸோட வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். மஸ்ட் ட்ரை ரெசிபி அப்படின்னு வந்து சொல்லுவேன். அன்றைக்கி லஞ்சுக்கு ரெடி பண்ணியிருந்ததுனால நாங்கள் வந்து கீ ரைஸோட தான் வந்து லஞ்ச் வந்து சாப்பிட்ருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
என கொத்தி திங்கிற படுபாவி.